அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் ஏழாம் நாள் சனிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம். திதி அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் மாலை ஐந்து முப்பது வரை அஸ்வினி, பின்பு பரணி. யோகம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை பத்திரை, பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி மூன்று வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம், உத்திரம். கோச்சாரம் சந்திரன் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் இரண்டு மணி வரை, மீண்டும் இரவு ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை. சுபம்.